வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்த திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தந்த வரிசைப்படி பாடல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு பரிவுறு நாரற்று என துவங்கும் சேலம் தலத்து திருப்பூருக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு முருகாஜனம். இந்த பாடல் அகப்பொருள் துறையில் பாடப்பெற்ற பாடல், அணைந்தருள வேண்டி பாடப்பெற்ற பாடல். இந்த தலமும் எல்லாருக்கும் தெரிந்த தலம். இந்த தலத்தில் பாடப்பெற்ற பாடல் தான். தனதன தான தனதன தான தனதன தான தனதான என்ற சந்தக்குறிப்பை உடைய பாடல். முதல்ல பாடலை பார்க்கலாம். பரிவுறு நாரற்று அழல்மதி வீச சிலைபொரு கால் உற்று அதனாலே பனிபடு சோலை குயிலது கூவ குழல் தனி ஓசை தரலாலே மருவியல் மாதுக்கு இருள் கயல் சோர தனிமிக வாடி தளராதே மனம் உற வாழ திருமணி மார்பத் அருள்முருகா உற்று அணைவாயே கிரிதனில் வேல்விட்டு இருதோளையாக தொடு குமரா முத்தமிழோனை கிளர் ஒளி நாதற்கு ஒரு மகனாகி திருவளர் சேலத் தமர்வோனே பொறுகிரி சூர் பொறுகிரி சூர கிளையது மாழ தனிமையில் ஏறி திரிவோனே புகர்முக வேள புகர்முக வேள கணபதியாருக்கு இளைய வினோத பெருமாளே. பரிவுறு நாரற்று அழல்மதி வீச சிலைபொரு கால் உற்ற அதனாலே பனிபடு சோலை குயிலது கூவ குழல் தனி ஓசை தரலாலே மருவியல் மாதுக்கு இருகையில் சோர தனிமிக வாடி தளராதே மனம் உற வாழ திருமணி மார்பத்து அருள்முருகா உற்று அணைவாயேன்னு முதல் பதில வேண்டுகிறார். என்ன அற்புதமான வார்த்தை குறிப்புகள் பாருங்க, வார்த்தை கட்டுகள். முதல்ல என்ன சொல்றார்? அதாவது இரக்கம் கொண்ட நார் அன்பு அற்று சற்றும் இல்லாமல், அழல் நெருப்பை நிலவு வீசுவதாலும், சிலை பொதிய மலை நின்றும் பொருந்தி வரும் கால் கால்னா தென்றல் தென்றல் காற்று வந்து மேலே படுவதாலும், குளிர்ச்சி உள்ள சோலையில் குயில் கூவுவதாலும், குழல் புல்லாங்குழல் ஒப்பற்ற இன்னிசை தருவதாலும், தனியே பொருந்திய நிலையில் தன்மையில் உள்ள இந்த பெண் தன்னுடைய இரண்டு கயல்மீன் போன்ற கண்களும் சோர்வுறும்படி தனியே கிடந்து மிகவும் வாற்றமுட்டு வாட்டமுற்று தளர்ச்சி பெறாமல் தளர்ச்சி உறாமல் மனம் ஒருமைப்பட்டு நிம்மதியாக வாழும் பொருட்டு உன்னுடைய அழகிய ரத்னமாலை அணிந்த மார்பிடத்தை கிருபாகர மூர்த்தியாகிய முருகா நீ வந்து இவளை அணைந்தருள்வாயாக முதல் பதில வேண்டுகிறார். இரண்டாவது பதிவு போறார். எம்பெருமானுடைய பராக்கிரமங்களை பூரா அடுக்கிறார். கிரிதனில் வேல்விட்டு இருதோடையாக தொடுகுமரா முத்தமிழோனே கிளர் ஒளி நாதற்கு ஒரு மகனாகி திரு வளர் சேலத் அமர்வோனே பொறுகிரி சூர கிளையது மாட தனிமையில் ஏறி திரிவோனே புகர்முக வேள கணபதி யாருக்கு இளைய வினோத பெருமாள். நாலடி அற்புதம். கிரௌஞ்சமலை மீது வேலாயத்தை செலுத்தி அது பெரும் தொலைபட்டு அழியும்படி செய்த குமரவேளே இயலிசை நாடகம் என்னும் முத்தமிழ் பெருமானே பேரொளி சொரூபனாம் தேவனாகிய சிவபெருமானுக்கு ஒப்பற்ற பிள்ளையாகி லட்சுமிகரம் பெருகி ஓங்கும் சேலம் என்னும் திருவளர் பதியில் வீட்டிருந்த அருள்பாலிக்கும் பெருமானே போருக்கு எழுந்த எழுகிரியும் சூரனும் அவன் சுற்றத்தினரும் இறக்க ஒப்பற்ற அந்த சூரனாம் மயில் மீதில் ஏறி உலகை வலம் வந்த பெருமானே புள்ளியை உடைய முகத்தை கொண்ட யானையின் திருமுகத்தை கொண்ட கணபதி என்னும் பெருமானுக்கு இளைய பெருமாளே அற்புத பெருமாளே அணைவாயேன் வேண்டுகிற பாடல்.
இப்ப இந்த பாடல் அகப்பொருள். அதனால நிலவு, தென்றல், குயில், குழல் இவையெல்லாம் விரதாபம் கொண்டவர்களுக்கு வேதனை மீ வேதனையை மிகுதியாக தருவன. இது ஏற்கனவே பல திருப்புகழ்ல படிச்சிருக்கோம். சிவன் சிவனை சொல்றார் இந்த இடத்துல என்ன, கிளரொளி நாதருக்கு. கிளரொளி நாதர்ங்கிறது ஒளிகோள் மேனி உடையாயின்னு சம்பந்தம் சொல்ற அதே கருத்தை தான் இங்க சொல்றார். திருவளர் சேலத்தமர்வோனைங்கிறது ஒரு பாடபேதம். என்னது? திருவளர் சோலைக்கு அமர்வோனை. சோலைனா சோலைமலை, பழமுதிர் சோலைக்கு இந்த பாடல் உரியது அப்படின்னு ஒரு பாடபேதத்தினால வருகிற ஒரு கருத்து உண்டு. அடுத்தது தனிமையில் ஏறி திரிவோனைங்கிறதுக்கு இன்னொரு பாடபேதம். தனிமையில் ஏறி பொறுவோனேன்னு ஒரு பாடபேதம் உண்டு. மயிலில் ஏறி உலகை வலம் வந்த வரலாறு ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். அதனால அந்த பாடபேதத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தது புகர்முக வேழ கணபதியாருக்கு. புகர்முக வேழம்ங்கிறது புதல்வரை புகர்முக வேழத்து ஏற்றி அப்படின்னு மணிமேகலையில வர குறிப்பு. யானை புகர்முகம் கொண்டது, யானை புகர்முகம்னு குறுத்தொகையிலும் குறிப்பு இருக்கு. அந்த கருத்துக்கள் எல்லாம் மேம்படுற மாதிரி இந்த பாடல்ல அற்புதமா நம்ம குருநாதர் புனிந்திருக்கார். இப்ப இந்த திருப்புகழ் பாடல் அகத்தொருள் அகப்பொருள் துறையில் அகத்துறையில் அமைந்த பாடல். இறைவனை அடைந்து இன்புற எண்ணி வாடும் பக்குவ ஆன்மாவின் நிலையை படம் பிடித்து காட்டுகின்ற பாடல். உலகியலை வைத்து உணர்த்துகின்ற பாடல். கிரிதனில் வேல்விட்டு இருதோடையாக தொடுகுமர. கிரிங்கிறது கிரௌஞ்சமலை. கிரௌஞ்சமலை என்பது உயிருடைய வினை தொகுதியை குறித்து நின்றது. லட்சத்து ஒன்பது வீரர்களையும் தாரனுடைய மாய கருத்துக்கு இணங்கி கிரௌஞ்சம் என்னும் மலைவடிவாய் இருந்த அசுரன் தன்னிடத்தில் மயக்கி இடர் புரிந்தான். முருகப்பெருமான் தன்னுடைய திருக்கரத்தில் இருந்து வேலை விடுத்து கிரௌஞ்சமலை பிளந்து அதிலிருந்து அனைவரையும் விடுவித்து அருள் புரிந்தார். மலை பிளவுபட மகர ஜலநிதி குறுகி மருகி முறையிட முனியும் வடிவேலன் அடிகளார் சீர்வாத வகுப்புல சொல்றார். மலை கூர் மலையாறு கூர் எழ வேல் வாங்கினான் கந்தர். கன கிரௌஞ்சத்தில் சக்தியை விட்டவன் கச்சி திருப்புகழ். சுரர்க்கு வஞ்சம் செய் சூரன் இள கிரௌஞ்சம் தன்னோடு துளக்க இழுத்த அண்டகோளம் அளவாக துரத்தி அன்று இந்திரலோகம் அழித்தவன் பொன்றுமாறு சுடப்பரும் சண்ட வேலை விடுவோன்னு திருப்பரங்குன்ற திருப்புகழ். கிரௌஞ்சமலை வந்து மாயைக்கு இடமாக அமைந்திருந்தது. கிரௌஞ்சமலை என்பது உயிருடைய வினைத்தொகுதியை குறிக்கும். முருகப்பெருமானுடைய ஞான சக்தியாகிய வேலாயுதம் கிரௌஞ்சமலை என்னும் வினைத்தொகுதியை அழித்தது. இது உயிர்களுடைய வினைத்தொகுதியை அழித்து அவைகளை காத்து அருள் புரிந்த செய்தி. இன்னும் ஒரு கால் எனது இடும்பை குன்றுக்கும் கொல் நவில் வேல் சூர்நடிந்த கொற்றவா முன்னம் பணிவே நெடுங்குன்றம்பட்டு உருவ தொட்ட தனிவேலை வாங்கத்தகும் திருமுருகாற்றுப்படையில் வெண்பா பாடல் சொல்றார். நீசர்கள் தம்மோடு இணை தீவினை எல்லாம் அடிய நீடுதனி வேல்விடு மடங்கல் வேளான்னு பழனி திருப்பதி அடிகளார் சொன்னது மாதிரி நம்முடைய வினைகளை அறுத்தெறியும் வல்லமை முருகப்பெருமானை ஞானசக்தியை வடிவேலுக்கே வெற்றிவேலுக்கே உண்டு என்பது தெள்ள தெளிவு. வேலுண்டு வினையில்லை என்ற ஆப்த வாக்கியத்தையும் உணரணும். வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் கந்தர் சொன்னதை நினைவில் விடணும். வினை தொகுதி உயிர்களுக்கு துன்பத்தை தரும். அந்த துன்பம் உயிர்களுக்கு இயல்பாகவே உள்ள அஞ்ஞானத்தால் விளைவது. துன்பம் நீங்கி தெளிவு பெறணும்னா இறைவனுடைய ஞான சக்தி துணை புரியணும். இந்த கருத்துல வள்ளல் பெருமான் அருமையா சொல்றார். ஆறுமுகம் கொண்ட ஐயா என் துன்பம் அனைத்தும் இன்னும் ஏறுமுகம் கொண்டதல்லால் இறங்குமுகம் இலையால் வீர்முகம் கொண்ட கைவேலின் வீரம் விளங்க என்னை சீர்முகம் கொண்ட அத்துன்பம் ஓடச் செலுத்துவேனர்.
தனிமையில் ஏறி திரிவோம். தனிமையில்னா ஒப்பற்றமை. படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சலென்பாய் பெரும்பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாப தனிமையில் ஏறும் ராவுத்தனே கந்தரநாத் சொல்றார். புகர்முக வேழ கணபதியார் கீழே. புகர்முகம்னா யானை, வேழம்னா யானை. கிளர் ஒளி நாதற்கு ஒரு மகனாகி திருவளர் சேலத் அமர்வோம். அருட்பெரும் ஜோதி வடிவானவர் சிவபெருமான். கிளர்னா கிளர்ந்து எழுதல். ஒளி விள ஒளி வளர் விளக்கேன்னு ஒன்பதாம் திருமுறை சொல்றார். ஒளிகொள் மேனி உடையாய் உம்பர் உம்பராடி என்று அடியராகி அழுது உற்று ஊறும் அடியார்கட்கு எளியான் அமரர்க்கு அரியான் வாழும் ஊர்போலும் வெளிய உருவத்து ஆணை வணங்கும் வெண்காடுன்னு திருஞான சம்பந்த பெருமான் சொல்றார். இப்படி பல அற்புதங்கள் உள்ளடக்கிய பாடல் சேலத்தலத்தில் பாடப்பெற்ற திருவள்ளுவர் சேலத்தமரும் பெருமாளின் திருப்பாத்தில் பாடப்பெற்ற பாடலை பழனியாண்டவன் திருவடிக்கும் சேலம் அமர் பெருமான் திருவடிக்கும் சமர்ப்பித்தவன் அருளுக்கு பாத்திரமும் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர முருகா உற்று அணைய வருவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சரணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 பழனியாண்டவனுக்கு அரோர முருகாச்சரணம்.